படைத்தலைவன் திரைப்படம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூலை பதினாலு அன்று சென்னையில பூஜையுடன் ஸ்டார்ட் பண்ணாங்க. முதற்கட்ட படப்பிடிப்பு கேரளாவில் இருபது நாட்கள் நடந்தது. இரண்டாவது கட்ட படப்பிடிப்பு ஒடிசா மற்றும் பேங்காக்ல நடந்தது. இந்த படம் பார்த்தீங்கன்னா மே இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெளியாக பிளான் போட்டாங்க. ஆனா திரையரங்குகள் ஒதுக்கீடு மற்றும் இன்னும் சில சிக்கல்கள் காரணமாக வெளியீடு தள்ளிக்கொண்டே போனது. நீண்ட இழுபறிக்கு பின்னர் ஜூன் பதிமூன்றாம் தேதி இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆச்சு. கிட்டத்தட்ட தமிழகத்துல மட்டுமே ஐநூறுக்கும் மேற்பட்ட திரையரங்குகள் ரிலீஸ் ஆகியிருக்கு. விஜயகாந்த் சாருடைய மறைவுக்கு பின்னர் அவருடைய மகன் நடிப்புல வெளியாகும் முதல் படம் அப்படின்றதுனால விஜயகாந்த் சாருடைய ரசிகர்கள் பலருமே இந்த படத்தை குடும்பத்துடன் சென்று பார்த்து ரசித்தும் இருக்காங்க. படைத்தலைவன் திரைப்படம் வெளியான முதல் மூன்று நாட்களிலேயே இந்தியாவில் மட்டும் சுமார் மூன்று புள்ளி ஒன்பது கோடி வசூல் செய்துள்ளதாக சொல்லப்படுது. முதல் நாள் முடிவுல ரூபாய் ஒன்று புள்ளி இருபத்தி ஒன்பது கோடியும், இரண்டாவது நாள் ஒன்று புள்ளி இருபத்தி ரெண்டு கோடியும், மூன்றாவது நாள் ஒன்று புள்ளி முப்பத்தொன்பது கோடியுமே வசூல் பண்ணிருக்காங்க. இந்த வசூல் மட்டுமல்ல, படைத்தலைவன் படத்தை பார்த்துட்டு நம்ம சண்முக பாண்டியன் அவர்களுக்கு பல இயக்குநர்களுமே தொடர்ந்து வாய்ப்பு கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதுல சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் அண்மையில படைத்தலைவன் படத்தை பார்த்துட்டு சண்முக பாண்டியன் அவர்களுக்கு அவருடைய அடுத்த படத்துல ஒரு கெஸ்ட் ரோலுக்கான வாய்ப்பை கொடுத்திருக்காரா. இந்த வாய்ப்புக்காக சண்முக பாண்டியன் அவர்கள் சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களுக்கு நன்றி தெரிவித்துள்ளார் அப்படின்றதுமே குறிப்பிடத்தக்கது. இது போன்ற சினிமா செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Seithi Thuligal சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.